Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். இலங்கையின் பிரதான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையின் பொருளாதாரத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றம், காலநிலையில் திடீர் மாற்றம், உடன் வைத்தியசாலைக்கு செல்லவும் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மைத்திரிக்கு எதிரான தடையை பயன்படுத்தி ரணிலை வெற்றி பெறச் செய்யும் முயற்சி. கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் குடிவரவு அதிகாரிகள் எடுத்துள்ள நடவடிக்கை. நாட்டில் போதைப்பொருள் பாவனை தொடர்பில் வெளியான அதிர்ச்சி. பெண்ணொருவரை தாக்கி கொள்ளை, போலீசார் அதிரடி. இலங்கையில் நீண்ட நாட்களின் பின்னர் மற்றுமொரு கோவிட் மரணம். முல்லைத்தீவில் நீரில் மூழ்கி குடும்பஸ்தர் உயிரிழப்பு. மின் கட்டணம் செலுத்துதல் தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையின் பொருளாதாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மிதமான வளர்ச்சியை எட்டும் என கணிக்கப்பட்டு ஆசிய அபிவிருத்தி வங்கியின் முன்னணி பொருளாதார வெளியீடு ஒன்றில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் பொருளாதாரம் இரண்டு வருட தொடர்ச்சியான வீழ்ச்சியின் பின்னர் இந்த நிலைமையை காட்டுவதாக அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு இலங்கையின் பொருளாதாரம் ஒன்று தசம் ஒன்பது சதவீத வளர்ச்சியை காட்டியுள்ளதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் இலங்கையின் பொருளாதாரத்தில் இரண்டு தசம் ஐந்து வீத வளர்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை கடினமான சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்தும் வகையில் இலங்கை அடைந்துள்ள முன்னேற்றம் பாராட்டுக்குரியதென ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இலங்கைக்கான பிரதி பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் காலநிலையில் ஏற்பட்டுள்ள சடதியான மாற்றம் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் அவசர எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதன்படி பலத்த மின்னல் தொடர்பில் பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதன்படி மேல் தெற்கு, சப்ரகமு, வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மொனராகலை மாவட்டத்திலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய பலத்த மின்னலுடன் கூடிய அதிக சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றன. இடியுடன் கூடிய மழையின் போது அந்த பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தவிர்ப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அந்த திணைக்களம் பொதுமக்களை கோரியுள்ளது. புத்தாண்டு காலத்தில் சிறுவர்களுக்கு வயிற்றுப்போக்கு மற்றும் காய்ச்சல் ஏற்படுவதற்கான சாத்தியம் காணப்படுவதாக கொழும்பு சீமாட்டி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் சிறுவர் நல வைத்தியர் தீபால் பெரேரா எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இதன் காரணமாக சிறுவர்களுக்கு தண்ணீர் மற்றும் உணவுகளை வழங்கும் போது அவதானமாக செயற்பட வேண்டும். அத்துடன் அவ்வாறான நோய் தொற்று காணப்படும் இடத்து அவர்களை உடனடியாக வைத்தியசாலைக்கு அழைத்து செல்ல வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு விதிக்கப்பட்டுள்ள இடைக்கால தடையுத்தரவை பயன்படுத்தி சிலர் அரசாங்கத்துடன் இணைந்து கொண்டு ஜனாதிபதி ரணிலை வெற்றி பெறச் செய்வதற்கு முயற்சிக்கின்றனர் என்று சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் தயாசிரி ஜெயசேகர் தெரிவித்துள்ளார். சுதந்திர கட்சியின் சமகால அரசியல் நிலவரம் தொடர்பில் கருத்து வெளியிடும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் பதவியில் நீடிப்பதற்கு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு இடைக்கால தடை மாத்திரமே விதிக்கப்பட்டுள்ளது. அதனை அடிப்படையாக கொண்டு அரசாங்கத்துடன் சுதந்திர கட்சியை இணைப்பதற்கு சிலர் முயற்சிக்கின்றனர். ஆனால் அந்த முயற்சி வெற்றியளிக்க இடமளிக்கப்பட மாட்டாது. எதிர்வரும் பதினெட்டாம் தேதி வரை மாத்திரமே முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு இடைக்கால தடையுத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையம் உட்பட நாட்டிலுள்ள அனைத்து விமான நிலையங்களிலும் குடிவரவு அதிகாரிகள் அடையாள தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். நாட்டிலுள்ள அனைத்து விமான நிலையங்கள் மற்றும் துறைமுகங்களில் இருபத்தி நான்கு மணித்தியால தொழிற்சங்க எதிர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை குடிவரவு அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. நாட்டின் அதிகளவான குடிவரவு மற்றும் குடியகல்வு செயற்பாடுகள் இடம்பெறும் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கடமைகளை நிறைவேற்ற போதுமான பணியாளர்கள் இல்லை. எனினும் நாட்டின் நன்மை கருதி பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில் குடிவரவு அதிகாரிகள் பணியாற்றுவதாக இலங்கை குடிவரவு அதிகாரிகள் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள கடமை முறைக்கு மேலதிகமாக பொருளாதார நெருக்கடி மற்றும் வேகமாக அதிகரித்து வரும் போக்குவரத்து செலவுகள் சிரமங்கள் இருந்த போதிலும் சிறந்த சேவையை வழங்க அதிகாரிகள் முயன்று வருகின்றனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் உள்ள இரண்டு கோடி மக்கள் தொகையில் சுமார் ஐம்பது லட்சம் பேர் பல்வேறு போதைப் பொருட்களுக்கு அடிமையாகியுள்ளதுடன் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் நாற்பதனாயிரம் பேர் போதைப் பொருள் பாவனையினால் உயிரிழப்பதாகவும் தேசிய ஆபத்தான மருந்து கட்டுப்பாட்டு சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் இவர்களில் சுமார் மூன்று லட்சத்து ஐம்பதனாயிரம் பேர் கஞ்சா போதைப்பொருள் பாவனையை நாடியுள்ளதாகவும் ஒரு லட்சம் பேர் ஹெரோயின் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாகியுள்ளதாகவும் தேசிய ஆபத்தான மருந்து கட்டுப்பாட்டு சபையின் தலைவர் வழக்கறிஞர் சக்கிய நாணயக்கார குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பெரும்பான்மையான பாடசாலை மாணவர்களிடையே புகையிலை பாவனை காணப்படுகின்ற போதிலும் பாடசாலைகளில் ஐஸ் போன்ற போதைப் பொருட்கள் தொற்று நோயாக பரவும் அபாயம் இதுவரை இல்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் நாட்டிலுள்ள மொத்த சனத்தொகையில் பதினைந்து லட்சம் பேர் புகையிலையும் பாவனையினாலும் இருபத்தைந்தாயிரம் பேர் முப்பதனாயிரம் தொடக்கம் பல்வேறு போதைப்பொருள் பாவனையிலும் ஈடுபட்டுள்ளதாக தேசிய ஆபத்தான மருந்து கட்டுப்பாடு சபை குறிப்பிட்டுள்ளது. பெண் ஒருவரை தாக்கி அங்கிருந்த பணம் மற்றும் சொத்துக்களை கொள்ளையடித்து சென்ற குழுவினரை போலீசார் கைது செய்துள்ளனர். அலபாக்கும்பார பிரதேசத்திலுள்ள வீட்டினுள் கடந்த பத்தாம் திகதி இரவு வேளையில் நுழைந்த குழுவொன்று அங்கிருந்த பெண்ணை அச்சுறுத்தி பணம் மற்றும் சொத்துக்களை கொள்ளையடித்து சென்றுள்ளது. சம்பவம் இடம்பெற்ற போது வீட்டின் உரிமையாளரின் மனைவி மாத்திரமே அங்கிருந்த நிலையில் அவரை தாக்கி அச்சுறுத்தி பணம் மற்றும் சொத்துக்களை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். இந்த கொள்ளை சம்பவத்தை வெள்ளை நிற வேனொன்றில் வந்த பெண் ஒருவர் உள்ளிட்ட சிலர் அடங்கிய கும்பலை மேற்கொண்டுள்ளனர். இதனையடுத்து மகியங்கனை போலீசார் சந்தேக நபர்களை வீதி தடையில் வைத்து சோதனையிட்ட போது சந்தேகத்தின் பேரில் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களிடம் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் கொள்ளை சம்பவம் தொடர்பான பல தகவல்கள் வெளியாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
குருநாகல் போதனா வைத்தியசாலையில் கோவிட் நைன்டீன் வைரஸ் தொற்றுக்குள்ளான ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நீண்ட நாட்களின் பின்னர் மற்றொரு மரணம் இன்று பதிவாகியுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குருநாகல் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நோயாளி ஒருவர் சந்தேகத்தின் பேரில் நடத்தப்பட்ட பி சி ஆர் பரிசோதனையில் கோவிட் வைரஸ் தொற்று காரணமாக மரணம் ஏற்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. இதன் காரணமாக நோயாளி சிகிச்சை பெற்ற ஓட் தொகுதியில் உள்ள நோயாளிகள் மற்றும் ஊழியர்கள் தனிமைப்படுத்தப்பட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது கோவிட் தொற்று நோய் நிலைமை புறக்கணிக்கப்பட்ட போது மீண்டும் கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கைவேலி பகுதியில் நீரில் மூழ்கி குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். தேவிபுரம் பகுதியைச் சேர்ந்த முனிசாமி திருச்செல்வம் என்ற ஐம்பத்தி ஏழு வயதுடைய குடும்பஸ்தரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கைவேலி பகுதியில் உள்ள பாலத்திற்கு கீழ் காணப்படும் நீர்நிலையொன்றின் வளமை போல் நீராட சென்ற நிலையில் அவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு இன்றைய தினம் சென்ற முல்லைத்தீவு மாவட்ட நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் சடலத்தை பிரேத பரிசோதனைக்காக முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்துள்ளார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மின்சார கட்டணம் மற்றும் நீர் கட்டணங்கள் செலுத்துதல் மற்றும் பற்றுச்சீட்டு பெறுதல் தொடர்பில் அவதானமாக இருக்கும்படி பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். குறித்த எச்சரிக்கையானது உள்ளூர் முகவர்கள் மற்றும் தபாலகங்களில் கட்டணம் செலுத்தும் வாடிக்கையாளர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சில இடங்களில் மக்களிடம் மின் கட்டணம் மற்றும் நீர் கட்டணத்திற்கான பணத்தை பெறும் தபாலக உத்தியோகத்தர்கள் மற்றும் உள்ளூர் முகவர்கள் பணத்தை மின்சார சபைக்கு செலுத்துவதில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த பணத்தை அவர்கள் கையாடல் செய்வது தொடர்பில் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆகையால் தபாலகங்கள், உப தபாலகங்கள் மற்றும் உள்ளூர் முகவர்களிடம் பணம் செலுத்தும் பொதுமக்கள் பற்றுச்சீட்டினை உரிய வகையில் பரிசீலிக்கும் பட்டி அல்லது இணைய வழி ஊடாகவே மற்றும் மின்சார சபை கிளை ஊடாகவே கொடுப்பனவு கிடைக்கப்பெற்றமை தொடர்பில் உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் யாவும் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.